Siragadikka Aasi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். ரொம்பவே கோபத்தில் வந்து விஜயா இருக்காங்க. நான் சொல்கிறேன் சொல்லி கூட கேட்காம இப்படி இவ பண்ணிட்டு இருக்காளே, இந்த ஸ்ருதியை என்னதான் பண்ணுறதோ தெரியல. மீனா கிட்ட வந்து நான் ஒவ்வொரு முறையும் தோத்துட்டே இருக்கேன், அது என்னால் ஏற்றுக்க முடியலன்னு சொல்லி பயங்கர கோபத்தில் வந்து இருக்காங்க. அப்போ கரெக்டாக அங்கே ரோகிணி வந்துட்டேன். ஆன்ட்டி, நீங்கள் மனசில் நினச்சிட்டு இருக்கிறது என்ன ஏதுன்றது எல்லாமே நான் தெரிஞ்சுக்கிட்டேன். நீங்கள் என்ன பண்ணணும்னு தெரியுமா? எப்படியாவது ஸ்ருதியையும் மீனாவையும் பிரிக்கிறதுக்கு என்ன வழியோ அந்த வழியை நீங்கள் பண்ணுங்க. அப்படி பண்ணால் மட்டும்தான் இதுக்கு எல்லாத்துக்குமே வந்து ஒரு வழி கிடைக்கும்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. நான் தான் பல வகையில் அவங்க ரெண்டு பேரையும் பிரிக்கிறதுக்கான முயற்சி எல்லாமே எடுத்து பார்த்தேனே, அப்போ கூட அவங்க பிரியிற மாதிரி தெரியலையேன்னு சொல்லிட்டுலாம் இருக்காங்க. அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும், அவங்க ரெண்டு பேருக்குள்ள ஸ்ட்ராங்காக இருக்க அந்த ரிலேஷன்ஷிப்பை உடைக்கணும். அதுக்கு உங்களால் என்ன பண்ண முடியுமோ அதை கொஞ்சம் யோசிச்சு பண்ணுங்கன்னு சொல்லிட்டெல்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. எனக்கு இவ்வளோ ஐடியா கொடுக்குறீல்ல, அதுக்கான திட்டம் என்னன்றதை நீ எனக்கு சொல்லிட்டீன்னா அதை நான் கரெக்டாக எக்ஸிக்யூட் பண்ணிடுவேன் இல்லைன்னு சொல்லிட்டு அங்கே வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. விஜயா வந்து, ஆண்டி இப்போ நான் சொல்லுவேன், அதுக்கப்புறம் இதனால பெரிய பிரச்சனை வந்து அங்கிள் ஒருவேளை உண்மை கண்டுபிடிச்சிட்டா நான் தான் இதை பண்ணேன்னு போட்டு கொடுக்க மாட்டீங்களே, ஏன் நான் அப்படியெல்லாம் பண்ண போறேன், அப்படியெல்லாம் சொல்ல மாட்டேன், நீ சொல்லு ரோகிணின்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்காங்க. இதை கேட்டதுமே வந்து ரோகிணி ஐடியா கொடுக்குறாங்க. இதை வந்து அண்ணாமலை கண்டுபிடிப்பாங்களா இல்லையாங்கிறத வரப்போகிற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.